சிறப்புரையாற்ற முத்துப்பேட்டை தர்காவினுடைய நிறுவனர் trustee S S Bakar Ali Sahib அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்து சிறப்புரையாற்ற முத்துப்பேட்டை தர்காவினுடைய நிறுவனர் trustee S S Bakar Ali Sahib அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வசீஹு தாவூது காமில் வலியுல்லா ஆண்டகை அவர்களின் தர்பார் அலங்கார வாசலில் ஹக்கீமுல் ஹுக்கமா சையீதினா சைஹுல் அலம் குத்துபே ரப்பானி ஆரிபு பில்லாஹி அஸ்ஸைஹு சமதானி வசைஹு தாவூது காமில் வலியுல்லா ஆண்டகை அவர்களின் தர்பார் அலங்கார வாசலில் புனிதமான ரமலான் நோன்பு இருப்பவர்களுக்கு அவர்களை கண்ணியப்படுத்தும் விதமாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய chinnamma அவர்கள் இங்கே வருகை தந்து இந்த நோன்பு இருப்பவர்களை நாங்கள் கண்ணியப்படுத்துகிறோம். இந்த எல்லா வல்ல அல்லாஹ்வுக்காக இருக்கும் நோன்பை அந்த நோம்பாளிகளோடு நாங்களும் இருக்கிறோம் என்று எங்களோடு உறுதுணையாக உறுதியாக வந்து கலந்து கொண்ட மரியாதைக்குரிய chinnamma அவர்களுக்கு எங்கள் Dargah நிர்வாகத்தின் சார்பாகவும் இங்கே குழுமி இருக்கின்ற பள்ளியில் அமர்ந்திருக்கின்ற ஐநூறுக்கும் மேற்பட்ட நோம்பாளிகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை chinnamma அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், இறைவனுக்காக நோன்பிருந்து பகலெல்லாம் பசித்திருந்து ஐம்புலன்களையும் அடக்கி வாழும் இறைவனுக்காக வாழும் அந்த இஸ்லாமிய சகோதரர்களோடு நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், என் நிலையிலும் நாங்கள் உங்களுக்கு தோளோடு தோள் நிற்போம் என்று எங்களுக்கு சொல்வது எங்களுக்கு புது நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது. இதெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல. வந்து எங்களுக்கு முத்துப்பேட்டையில் அமர்ந்து நோம்பாளிகளை அழைத்து நோன்பு திறக்குவோரை நாங்களும் உங்களோடு இருந்து நோன்பு திறக்கிறோம் என்று சொல்வது மிகப்பெரிய எங்களுக்கு ஒரு கண்ணியத்தை கௌரவத்தையும் கொடுத்ததற்கு மீண்டும் ஒரு முறை அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம்.
காரணம், வேற்றுமையில் ஒற்றுமைதான் நமது நாடு. அனைவரும் சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களாக ஜாதி, மத, இன, மொழி வேறுபாடின்றி அனைவரும் சகோதரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதை மெய்ப்பிக்கும் வகமாக மரியாதைக்குரிய chinnamma அவர்கள் இங்கே வந்திருப்பது அதை மேலும் அந்த சகோதரத்துவத்தை உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது. இதே போல நிகழ்வு மரியாதைக்குரிய chinnamma முதல்வரான பிறகும் இங்கே முத்துப்பட்டி தர்காவிற்கு வர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். மரியாதைக்குரிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.